ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது நம்ம கையில் இருக்க ஸ்மார்ட் ஃபோன் மூலியமாக எப்படி electricity payment பண்ணுறதுன்ட்டு. நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட் லேட்டாக வந்தாலும் லேட்டஸ்ட்டாக ரிலீஸ் பண்ணியிருக்க மொபைல் அப்ளிகேஷன் தான் இது. இனி EB payment பண்ண லைனில் நிற்கணும்னு அவசியமும் இல்லை, ஆன்லைன் பேமெண்ட் பண்ண லேப்டாப்பும் டெஸ்க்டாப்பும் தேவையே இல்லை. இந்த ஒரு மொபைல் ஆப் மூலிமா நீங்கள் எங்கே இருந்தாலும் உங்கள் பேமெண்ட்டை பண்ணிக்கலாம். வாங்க இந்த மொபைல் அப்ளிகேஷன் எப்படி இன்ஸ்டால் பண்ணி யூஸ் பண்ணுறதுன்னு பார்ப்போம். உங்கள் மொபைலில் இருக்க ப்ளே ஸ்டோரை ஓப்பன் பண்ணிக்கோங்க. சர்ச் என்ஜினில் Tangedco அப்படின்னு டைப் பண்ணி சர்ச் கொடுங்க. இப்போ செகண்டில் இருக்க ஆப்பை ஓப்பன் பண்ணி இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க. நீங்கள் எக்ஸிஸ்டிங் யூஸராக இருந்தீங்கன்னா உங்களோட கன்சியூமர் நம்பர் இல்லை யூசர் நேமை ரெடியாக வச்சுக்கோங்க வித் பாஸ்வேர்டை. நீங்கள் நியூ யூஸராக இருந்தீங்கன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை, உங்களோட கன்சியூமர் நம்பரை ரெடியாக வச்சுக்கோங்க. அதை வச்சு நம்ம சைன் அப் ஆப்ஷன் பண்ணிக்கலாம். இப்போ என்னோடய யூசர் நேமும் பாஸ்வேர்டும் நான் இப்போ டைப் பண்ணுறேன். இந்த ஆப்பை நம்ம ஃபஸ்ட் டைம் யூஸ் பண்ணுறதுனால அடுத்தது நம்ம ஒரு பின் நம்பரை செட் பண்ண வேண்டியிருக்கும். அந்த நம்பரை நம்ம செட் பண்ணிட்டோன்னா எப்போல்லாம் இந்த ஆப்பை யூஸ் பண்ணுறோமோ அப்போ பாஸ்வேர்டு கேட்காது, வெறும் பின் நம்பரை போட்டு நம்ம இந்த ஆப்பை ஓப்பன் பண்ணிக்கலாம். இப்போ லாகின் ஆகிட்டுருக்கு. நான் சொன்ன பின் நம்பர் இது தான். இதில் உங்களுக்கு பிடிச்ச ஒரு 4 டிஜிட்டை நீங்கள் டைப் பண்ணிக்கோங்க. இப்போ செட் பின் ஆப்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா உங்களோட அப்டேட் ப்ரொஃபைல் வரும். ஏற்கனவே நீங்கள் ரிஜிஸ்டர் பண்ணியிருந்தீங்கன்னா உங்களோட ப்ரொஃபைல் ரிஃப்ளெக்ட் ஆகும். அப்படி இல்லைன்னா நீங்கள் உங்கள் ப்ரொஃபைலை அப்டேட் பண்ணிக்கலாம். இப்போ நான் my bill ஆப்ஷனை கிளிக் பண்ணியிருக்கேன். இப்போ டியூஸ் இல்லாதனால அது 0 காட்டுது. டியூஸ் இருந்ததுன்னா அமௌண்ட்டு காட்டி பேன்னு ஆப்ஷன் காட்டும். இப்போ 0ன்னு இருக்கனால பார்த்தீங்கன்னா அட்வான்ஸ் பேமெண்ட் கூட நம்ம இதில் பண்ணிக்கலாம். ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ நான் ஒரு 500 ருபீஸ் அட்வான்ஸ் பேமெண்ட் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ சூஸ் பேமெண்ட்டுன்னு போனீங்கன்னா உங்களுக்கு கிரெடிட் கார்டு, டெபிட் கார்டு மூலியமாகவும் நீங்கள் பண்ணிக்கலாம். இப்போ நெட் பேங்கிங் மூலியமாக எல்லா பேங்க்கோட நெட் பேங்கிங் ஆப்ஷனும் இவங்க கொடுத்துருக்காங்க. ஸோ கன்ஃபார்ம் பேமெண்ட் கொடுத்துட்டு நம்ம பேமெண்ட்டை பண்ணிக்கலாம். இதில் குயிக் பே ஆப்ஷன் ஒரு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. இந்த ஆப்ஷனை வச்சு நீங்கள் கன்சியூமர் நம்பர், யாராவது உங்கள் ஃப்ரெண்டோட கன்சியூமர் நம்பரை போட்டு நீங்கள் அவங்களுக்கு பேமெண்ட் பண்ணலாம். இப்போ இதை நான் வந்து என்னோடய ஹிஸ்ட்ரி, நான் என்னென்ன பேமெண்ட் பண்ணியிருக்கேன்றத ஆப்ஷனையும் நீங்கள் இதில் செக் பண்ணிக்கலாம்.
நம்மளோட யூசேஜையும் நம்ம பார்த்துக்கலாம். எவ்வளோ யூனிட் யூஸ் பண்ணியிருக்கோம், எப்பப்போ என்ன பேமெண்ட் பண்ணியிருக்கோம், அதோட ரிசிப்ட் நம்பர் என்ன. இதில் பில் கால்குலேட்டர்னு ஒரு ஆப்ஷனையும் கொடுத்துருக்காங்க. இதில் பை மந்த்லியும் கால்குலேட் பண்ணிக்கலாம், மந்த்லியும் கால்குலேட் பண்ணிக்கலாம். கன்சியூமர் யூனிட்ஸை போட்டு நம்ம நம்மளோட அமௌண்ட்டை கால்குலேட் பண்ணிக்கலாம். இதில் ஃபீட்பேக்னு ஒரு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. முதல் முறையாக ஒரு கவர்மெண்ட் அப்ளிகேஷனில் இதை நான் பார்க்குறேன். இது இப்போ இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கனால நம்ம இதை பார்க்க தேவையில்லை, வருங்காலத்தில் இதை பார்ப்போம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.